குடிபோதையில் தாலுகா அலுவலகத்தில் அரை நிர்வாணமாக ரகளையில் ஈடுபட்ட வாலிபரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் கர்நாடகா தாலுகா ஆபீஸில் அரங்கேறியுள்ளது. ரவி என்பவர் குடிபோதையில் கர்நாடகா தாலுகா ஆபீஸிற்கு சென்றிருக்கிறார். அப்பொழுது தான் உடுத்திருந்த ஆடைகளை ஒவ்வொன்றாக கழட்டியுள்ளார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அவரை அங்கிருந்தவர்கள் சமாதானம் செய்ய முயன்றனர். இதனால் அவர்களுடன் ரவி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது அங்கிருந்த போலீசார் முன்னிலையில் மனைவி மற்றும் தாயாரை ரவி தாக்க முயற்சித்துள்ளார். இதனால் அவரை அங்கிருந்து போலீசார் வெளியேற்ற முயற்சி செய்தனர். இதனால் அவர்களுடன் ரவி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் தாலுகா அலுவலகத்திற்கு வந்த பொதுமக்கள், ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தரையில் உருண்டு ஆர்ப்பாட்டம் செய்ததுடன் தாலுகா அலுவலகத்தை விட்டு வெளியேற மாட்டேன் என்று ரவி குடிபோதையில் தகராறும் செய்துள்ளார். இதனால் போலீசார் அவரை கைது செய்து அழைத்து சென்றனர். குடும்ப பிரச்சனை காரணமாக குடிபோதையில் இருந்த ரவி மன உளைச்சலில் இப்படி நடந்து கொண்டதாக போலீசார் கூறினர். இச்சம்பவம் கர்நாடகா தாலுகா அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.